Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2023 டிசம்பரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் வச்சாங்க, தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தை தவிர்த்து. ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு மாவட்டத்துலேயும் கனமழை காரணமாக இந்த தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டை வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. அந்நேரம் டேட் சொல்லவே இல்லை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கும் ஒரு ஹாப்பி நியூஸ். ஏன் அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டை வந்து அஃபிஷியல் எக்ஸாம் டேட்டை சொல்லிட்டாங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து உங்களுக்கு போட்டுட்டாங்க. அதை தான் வந்து இப்போ அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் டேட் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 7, 2024. ஸோ உங்களுக்கு ஆக்சுவலாக சொல்ல போனால் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் வந்து கம்ப்ளீட்டாகவே 6 டேஸ் தான் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்து ரொம்ப எஃபர்ட் போட்டிங்கன்னா அசால்ட்டாக நீங்கள் இந்த ஜாப்பை வாங்கிடலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதையும் இந்த வீடியோவில் நம்ம சொல்லிடுவோம். ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து தூத்துக்குடி டிஆர்பி வெப்சைட்டில் இருக்கிறது. இதுதான் வந்து உங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் இருக்கிற அஃபிஷியல் டேட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி உள்ளவங்களுக்கு அஃபிஷியல் டேட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாகவே இருக்கிறது 6 டேஸ் தான். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப குறுகிய காலம். ஆனாலும் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹாப்பி நியூஸ் இருக்குது இதில். ஏன் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பாயிண்ட் நம்ம இங்கே என்ன போட்டுக்கணும்னா கரண்ட் இயரோட அஃபிஷியல் ஆன்சர் கீஸை நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அது ரிலீஸ் ஆயிடுச்சு. அதை வந்து நம்ம இதே சேனலில் நம்ம ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அந்த 200 கொஷின்ஸை நீங்கள் ஒரு கோத்ரூ பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட் செகண்டு, லாஸ்ட் 4 இயர்ஸ் கொஷினையும் நம்ம இதே சேனலில் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ அதே நீங்கள் ஒருக்க கட்டாயம் கோத்ரூ பண்ணிடுங்க. ஸோ இந்த பாயிண்ட் 1 பாயிண்ட் 2 நீங்கள் கோத்ரூ பண்ணாலே உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 40 மதிப்பெண் கிட்டத்தட்ட எடுக்க முடியும். அப்ராக்சிமேட்டாக உங்களால் 40 மார்க்ஸ் எடுக்க முடியும். ஸோ அதனால் மிஸ் பண்ணாமல் இந்த இருக்கிற எல்லா வீடியோவும் நீங்கள் கோத்ரூ பண்ணிடுங்க. அடுத்து மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக எம்ஐஎஸ் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸையும் வந்து நம்ம ஒரு ப்ளேலிஸ்ட்டில் போட்டிருக்கிறோம் இதே சேனலில். ஏன் அப்படின்னு சொல்கிறோன்னா இப்போ இந்த 2023 டிசம்பரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடந்த எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்த ஆன்லைன் கிளாஸஸில் 10 கொஷின்ஸ் அப்படியே கேட்டிருக்கிறாங்க. மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 2023 டிசம்பரில் கேட்டது கம்ப்யூட்டருக்கு மொத்தம் 11 கொஸ்டின்ஸ். அதில் 10 கொஷின்ஸ் நம்ம அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இன்டைரக்ட் கொஷின்ஸ். ஆனால் அந்த 10 இதை நீங்கள் இந்த ஆன்லைன் கிளாஸஸ் யாரெல்லாம் ப்ராப்பராக பண்ணீங்களோ அவங்களால வந்து பார்த்திங்கன்னா கட்டாயமாக 9.25 ஸ்கோர்ஸ் எடுத்துருக்க முடியும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு அது ஒரு நல்ல சான்ஸு. ஸோ தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப நல்ல சான்ஸு. இந்த 3 பாயிண்ட்டுமே நீங்கள் கோத்ரூ பண்ணிங்கன்னா உங்களால் கிட்டத்தட்ட நல்ல ஸ்கோர் வாங்க முடியும். உங்களால் ஈஸியாக வந்து ஜாப் அடிக்க முடியும். ஏன்னா இந்த ரெண்டு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 65 வேகன்சிஸ் இருக்குது. தூத்துக்குடிக்கு 65, திருநெல்வேலிக்கு 65 இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இவ்வளோ இதை நீங்கள் ஈஸியாக கோத்ரூ பண்ணிங்கன்னா உங்களால் ஈஸியாக மார்க் வாங்க முடியும். ஸோ அதனால் இந்த இருக்கிற 3 வீடியோஸையும் நீங்கள் கம்ப்ளீட்டாக கோத்ரூ பண்ணிடுங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை தாண்டி இன்னும் வந்து உங்களுக்கு வந்துட்டு ஜென்ரல் நாலேஜ் இந்த மாதிரி ஏகப்பட்டதுக்கு வந்து உங்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் வேணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தரமான மெட்டீரியல்ஸ் கட்டாயம் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.